அட இது கனவா இல்லைன்னு நனவாங்க நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்று சேர்ந்த பள்ளி மாணவர்கள் தனது புதுச்சேரி மாணப்பட்டு கடற்கரையில் பொதுமக்களை நிகழ் வைக்குமதுமாக அமைந்ததும் கூட சொல்லலாம் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்தவர் காவல்துறை கண்காணிப்பாளரான அலுவலகத்தில் பிஆர்ஓ வாகப் பணியாற்றி வரும் ராமச்சந்திரன் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார் இதில் குடிகாடு குருநாதன் ராமச்சந்திரன் ஆனையாம்பேட்டை ராஜேந்திரன் பூண்டியா குப்பம் பிரேம்குமார் சுந்தரம் சம்பா பாளையம் விஜயரங்கன் சுந்தாமணி குப்பம் சிவகுமார் சங்கோலி குப்பம் சுந்தர்ராஜன் பள்ளிவோடை ரவிச்சந்திரன் பூர்ணச்சந்திரன் புருஷோத்தமன் சோனஞ்சாவுடி வெங்கடேசன் பேட்டை ராஜேந்திரன் செம்மங்குப்பம் ராஜலிங்கம் பெரியங்குப்பம் லாவளன் மற்றும் காவல்துறை நண்பர்கள் பாலா தண்டாயுதபாணி நண்பர்கள் தினயுகம் ரமேஷ் பொன் தாமரை சதீஷ் ஆகியோர்களும் பங்கேற்று பொங்கல் விளையாட்டு போட்டியில் பங்கேற்று சிறு குழந்தைகளை போல ஓடியாடி விளையாடியும் நடனமாடியும் கோலாகலமாக இந்த நிகழ்வை கொண்டாடினர் இந்த சம்பவத்தை அறிந்த இணையதளவாசிகள் இந்த நிகழ்வை கண்டு நிகழ்ச்சி அடைந்து வியப்புடன் பார்த்து வருகின்றனர்

ரொம்ப சந்தோஷமா இருக்கு எவ்வளவு காலம் இருந்தாலும் ரெண்டு மணிக்கு போன் நிக்கல கண்டு வந்து நம்பருக்கா வணக்கம் பாக்கார் இந்த குரூப்ப நான் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வாட்ஸ்அப் குரூப்புக்கு மேல இருக்கேன் ஆனா இந்த வாட்ஸ்அப் குரூப்பை வந்து ஆரம்பிக்கிறது வந்து ரொம்ப இசை மாசத்துல செய்யணும் அல்லது பொங்கல்ல செய்யணும்னு சொல்லிட்டு ராமச்சந்திர கிட்ட பேசிருந்தேன் உடனடியே காலையிலேயே மூணு நாளைக்கு முன்னாடி பந்தி பதிவு போட்டா பதிவு போட்ட உடனே விஜயரங்கன் பதில் அடிச்சார் எதுக்குமே விஜயரங்கன் வந்து கரெக்டாக பதில் அளிப்பாரு ஒரு சில நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இப்போ நம்ம இந்த இன்னைக்கு நடக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இப்போ வழக்கமா என்னுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கும் இந்த நிகழ்ச்சியில வந்து பிரேம்குமாரோட பங்களிப்பு அதிகமாக இருந்தது ஆனால் பிரேம்குமார் பேசுறத வந்து நண்பர்கள் சரியா கேட்கல இப்போ போன வாரம் வந்து நடிகர் பாக்கியராஜ் டேரக்டர் பாக்கியராஜுக்கு ஒரு நிகழ்ச்சி நடந்தது அது ஆந்திரா நடிகர் அவர் பேர் என்ன அவரு ஒரு ஹீரோ மோகன் பாபு மோகன் பாபு வந்து இருந்தாரு ரஜினிகாந்தும் பக்கத்துல இருந்த இளையராஜாவும் பேசியிருந்தாங்க உடனே அந்த மோகன் பாபு என்ன பண்ணாரு மைக்க கூட்டக்குள்ள கொஞ்சம் காது கொடுத்து வாங்குங்க கொஞ்சம் நம்ம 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 டீம் மாதிரி உட்காந்து கலாய்ச்சி இன்னும் நிறைய பேசலாம் அத நான் ஒரு தாழ்மையா கேட்டுக்கோரேன் இனிமே யாரு பேசினாலும் சரி கலாய்க்குங்க ஆனா உங்களுக்குள்ள நமக்குள்ள பேசிக்கூடா உள்ள இருக்க நமக்குள்ள பேசாம இருந்து அவாய்ட் பண்றது நல்ல விஷயம் நண்பர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு எண்பத்தி ரெண்டாவது பள்ளி உதவி பள்ளி படித்ததுல இந்த நண்பர்கள் ஒன்று ஒன்றிணைந்து மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது ஆர்கனைஸ் ராமச்சந்திரனுக்கு ரொம்ப மிக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ராஜேந்திரன் இன்னைக்கு பந்து வாங்கி கொடுத்ததுக்கு நண்பர்கள் கைத்தாட்டு மாதிரி கேட்டுக்கொள்கிறேன் மக்கள் பிரதி ஆகிறதுக்குள்ள ஒரு மக்கள் பிரதி உருவானாக்கா அதுல நம்ம மகிழ்ச்சி அடை மகிழ்ச்சியோட நம்ம ராஜேந்திர பேசுவருமாறு அழைக்கிறேன் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம் இது ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சி தான் ஒவ்வொரு டைம்ல நம்ம வந்து இப்ப அறுபது வயசு நெருங்கும் போது ஒரு ஒரு பிரச்சனைகள் நம்மள்கிட்ட அப்படியே வந்து முதுமை அது இது எல்லாமே நம்மள வந்து வரும்போது கூட நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு வந்தேன் நானு என்னடா இப்ப வர வர நடக்க முடியாத மாதிரி இருக்கு இன்னைக்கு பாக்குறது சொல்லும்பொழுது இதுல வந்து

அதனால் அம்மாவால ஓசிய ஓசைவர் ஓ எழுந்து பள்ளி கல்வித்துறையில் ஒன்றாக படித்த மாணவர்களின் குரல் ஓசை ஒழித்துக்கொண்டு கொண்டிருக்கிறது கடல் ஓசையால் எங்கள் உங்களுக்கு பெருமையாக அல்லது உங்கள் குரல் ஓசையால் கடல் ஓசையும் பெருமையாக பகுத்து பார்க்க முடியாது அளவிற்கு நடத்திட்டு கொண்டு இருக்கிறது யாரோட ஒரு சிறப்பு விரும்புவதாக ஐயாவுடைய இல்லமே சொன்னீங்க சார் கூட பண்ணார். வரதுது ஆளு ரெண்டு

வணக்கம் வணக்கம் நாங்க கடலூர் மாவட்டம் பூண்டியாங்குப்பம் அரசு உயர்நிலை பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு எண்பத்தி ரெண்டு ஆண்டுல வந்து பத்தாம் வகுப்பு படித்த முன்னாள் பள்ளி மாணவர்கள் நாங்கள் வந்து ஒரு புதுசா ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை உருவாக்கி அந்த பள்ளிக்கு தேவையான ஒரு கம்ப்யூட்டர் ஒன்று நண்பர்களுடைய பங்களிப்பு மூலயமா நாங்கள் செஞ்சு கொடுத்தோம் முதல்ல அதன் பிறகு நாங்கள் அவ்வப்போது ஒன்று கூடுவோம் நல்ல எங்கள் நண்பர்களுடைய நல்லது கெட்டதில் வந்து நிகழ்ச்சியில் பங்கு பெறுவோம் அது மட்டும் இல்லை ஒரு நண்பருக்கு உடம்பு சரியாத அப்போ நாங்கள் எல்லாம் ஒரு கூட்டு பிரார்த்தனை பண்ணோம் கடவுளுடைய கிருபையினால் இப்போ அவர் மீண்டும் உடல்நிலை சரியாகி அவர் வந்து இப்போ டியூட்டியில பணியில் பணியாற்றி கொண்டிருக்கிறார் அது மட்டும் இல்லை நாங்கள் அவ்வப்போது ந ஒன்று கூடுறது வந்து எங்களுக்கு மிக்க மன நிம்ம மன மகிழ்ச்சியும் மன அமைதியும் பெறுறோம் மேலும் கூடுதலாக நண்பர் குருநாதன் அவருடைய கருத்தை பதிவு செய்வார் நண்பர்களுக்கு வணக்கம் ராமச்சந்திரன் சொன்ன மாதிரி அவர் தான் இதனோட ஆர்கனைசர் இந்த வாட்ஸ்அப் குரூப்பை உருவாக்குனவர் அவர் தான் சிறந்த முறையில் வந்து அதை நிர்வாகம் பண்ணிட்டு வர்றாரு நாங்கள் மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதமும் நாங்கள் எங்களால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்து கொண்டோம் நாங்களும் சந்தோஷமா இருந்து மக்களையும் சந்தோஷப்படுத்துவோம்ன்றது வந்து இதன் மூலியமா தெரிவிச்சுக்கிறோம் ராஜேந்திரன் அவர்கள் என் பேரு ராஜேந்திரன் நான் பூண்டியாம்பம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டுல படித்தேன் எங்க வாட்ஸ்அப் குரூப்பா நாங்கள் உருவாக்கி நாங்கள் ஒரு ப பள்ளிக்கூடத்துக்கு ஒரு முப்பது ரூபாய் செலவு பண்ணி ஒரு கம்ப்யூட்டர் அந்த ஐஸ்கூலுக்கு பூண்டியாம்பம் ஹைஸ்கூலுக்கு வாங்கி கொடுத்தோம் மலரும் நினைவுகள் இப்போ எங்களோட சின்ன வயசுலாம் நினைச்சு பார்க்கணும் நாங்கள் எங்கங்க போனோம் எங்க வந்தோம் யார் யார் கூட பேசிக்கிட்டு இருந்தோம் என்னென்னலாம் பண்ணோம் என்னென்ன குறும்புத்தனங்கள் பண்ணோம் இதெல்லாம் எங்களுக்கு அதை நினைச்சு மறு மறுபடியும் நினச்சி பார்க்கும்போது மனசுல ஒரு இனம் புரியாத ஆவல் வந்து எங்களை எங்களோட மனசுக்கு வருது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இது போல பிற்காலத்தில் எல்லாமே அந்த அந்த ஸ்கூல் மாணவர்கள்லாம் அவங்கவுங்க படித்த செட்டு கூட ஒரு குரூப்பாக ஆரம்பிச்சு நம்ம நல்ல திட்டங்கள்லாம் நல்லா செஞ்சா நல்லா இருக்கும்ன்றதை தெரிவிச்சுக்கிறோம் அனைத்து நண்பருக்கும் மாலை வணக்கம் ஒரு நாள் வந்து என்னோட நண்பர் வந்து ஃபோன் பண்ணி நம்ம எல்லாம் ஒன்றா ஆகணும்னு கேட்டார் அவர் யாருன்னா ராமச்சந்திரன் தான் அவர் ஆரம்பித்த குரூப் தான் இது அப்புறம் படிப்படியாக நாங்கள் வந்து இது நடக்குமா நடக்காதான்னு கொஞ்சம் அவருக்கு சந்தேகம் தான் ஆனால் எல்லோரும் அவர் மகிழ்ச்சி நாங்கள் எல்லாம் வந்தோம் இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு ஒரு ரெண்டு வருஷமாக நாங்கள் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு சந்தோஷமாக இருக்கோம் இது வந்து மாதம் மாதம் நாங்கள் வந்து கூடுறோம் மாதம் மாதம் சந்தோஷமாக இருக்கோம் இதுவும் எங்களுக்கு ரொம்ப இனிமையாக இருக்குது நன்றி வணக்கம் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம் இந்த நண்பர்கள் சந்திப்பு என்பது மிக்க மகிழ்ச்சியா இருக்குது நம்மளோட சின்ன வயசுல எப்படி ஓடி ஆடி விளையாண்டோம் பந்து விளையாண்டோம் அப்புறம் கபடி விளையாண்டோம் ரன்னிங் ஒண்ணும் இது மாதிரி சின்ன வயசுல என்னென்ன விளையாண்டோமோ அது மறு மலரும் நினைவுகளாக நம்ம வந்து இந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிட்டோம் இன்னும் சிறப்பாக இன்னமும் இதோட நல்ல சிறப்பாக இருக்கிற நம்மளுடைய பள்ளி பருவத்துல ப பயின்ற மாணவர்கள்லாம் ஒன்றை கூடி அதை உருவாக்குறது வெங்கடேசன் அவர்கள் ராமச்சந்திரன் அவர்கள் சிறப்பாக வழிநடத்தி என்று கேட்டுக்கொள்கிறேன் அனைவருக்கும் வணக்கம் என் பேர் சுந்தரம் நான் ராமச்சந்திரன் சாரோட போலீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது அவர் வந்து சீனியர் அதுக்கு அடுத்து நான் போய் ஜாயின் பண்ணேன் எனக்கு அவர் முதல்ல அறிமுகப்படுத்தப்பட்டது எப்படின்னாக்கா அவர் வந்து கேம்ப் ஆஃபீஸில் எஸ்பி கேம்ப் ஆஃபீஸில் ரொம்ப நாளாக வந்து அவர் வந்து இருந்தாரு அப்ப நான் ஒரு தபால் எடுத்துக்கிட்டு அங்கே போகும்போது அப்போதான் அவரை நான் சந்திக்கிறேன் எனக்கு தெரியுமான்னு கேட்டாரு எனக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்லிட்டேன் அதுக்கு பிறகு அவர் வந்து என்ன ஆஹ் பழசை எல்லாத்தையுமே ஞாபகப்படுத்தி அவரோட இணைச்சாரு அதற்கு பிறகு வந்து ஒவ்வொரு நான் அவர் கலந்துகிட்டு இது பண்ணுவார் திடீர்னு ஒரு நாள் வந்து இந்த நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட் எல்லாருமே ஒன்றா இணைச்சி நம்ம வந்து ஒரு இது பண்ண குரூப் ஆரம்பிக்கணும்னு சொன்னார் ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தது ஆல்ரெடி நான் வந்து ஒரு நாற்பது ஐம்பது குழுவில் இருந்துட்டு இருக்கிறேன் ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு பேர் உள்ள ஒரு குழுவெல்லாம் நான் வந்து அதில் எடுத்து செஞ்சிட்ருக்குறோம் ஆனால் இந்த கடலூர் மாவட்டத்தில் இந்த எயிட்டி ஒன் எயிட்டி டூ பேட்ச் குழு மாதிரி ஒரு குழுவை எங்கள் இதில் நான் இது பார்த்தது இல்லை அவ்வளோ ஒரு ஒற்றுமை அதில் நிறைய அரசியல்வாதிகளும் அரசு ஊழியர்களும் தனியார் ஊழியர்களாகவும் இருந்தாலும் கூட எந்த ஒரு ஈகோவும் இல்லாம எல்லாரும் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்து மகிழ்விக்கிற அந்த செய்தி ரொம்ப மகிழ்ச்சி அதை வந்து சிறப்பா செய்யறது வந்து ராமச்சந்திரன் கூட இருந்து பிரேம் வந்து இப்ப நல்லா இது பண்ணிட்டு இருக்காங்க இது மேலும் மேலும் வளரணும்னு சொல்லி ராமச்சந்திரன் மற்றும் குழுவினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் நண்பர்களுக்கு வணக்கம் பத்தாம் வகுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தொன்னாம் ஆண்டு பயின்ற மா நண்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் இதனுடைய வணக்கத்தை சொல்லி தெரிவித்துக் கொள்கின்றேன் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தொன்னில் கல்வி பயின்றதுக்கு பிறகு நீண்ட இடைவெளி பிறகு நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தான் நாங்கள் ஒன்று உடல் நிகழ்வு நடத்தினோம் முதன் முதலில் பள்ளிகள் பள்ளிக்கு உதவி செய்தோம் அதன் பிறகு நண்பர் எங்களுடன் இருந்த நண்பர் கிருஷ்ணகுமார் அவர்கள் ஒரு முறை இதே மணப்பட்டு பீச்சல் எங்களுக்கு முதல் முறையாக அவர் எங்களுக்கு விருந்தளித்தார் அவர் இன்று எங்களை விட்டு சென்ற மாதத்தில் எங்களை விட்டு கறந்தார் அவருக்கு எங்களுடைய சார்பில் இன்று கண்ணீர் அஞ்சலி செலுத்தினோம் அதன் பிறகு பல முறை பல இடங்களில் நாங்கள் ஒன்று கூடி நிகழ்வு நடத்தியிருக்கிறோம் ஒவ்வொன்றும் எங்களை நெகிழ வைக்கிறது தவிர எங்களுக்குள் எந்தவித மாற்று கருத்துகளோ மாற்று எண்ணங்களோ இல்லை எப்பொழுதும் ஒன்று சேருவோம் என்ற எண்ணங்கள் தான் எங்களுக்கு எழுகிறதே தவிர ஏன் என்ற ஒரு சங்கடங்கள் எங்களுக்கு ஏற்படுத்தியது கிடையாது எனவே ஒவ்வொரு முறையும் நாங்கள் ஒன்று உடல் நிகழ்வு நடத்தி ஒவ்வொரு துறையும் நாங்கள் மகிழ்வித்துக் கொள்வோம் என்று உறுதியளிக்கின்றேன்